பஜாஜ் என்கின்ற அந்த கம்பெனி மோட்டார் பைக் தான் இருக்கு. எங்க பார்த்தாலும் அந்த பஜாஜ் கம்பெனியினுடைய சிடி ஹண்ட்ரட் மோட்டார் பைக் தான் இருக்கிறது. கடம்பன் மோட்டார்ஸ் என்கின்ற அந்த கடைக்கு தான் வந்திருக்கின்றேன். நீல கலர், ரெண்டு கலர் தான் இருக்கு. ஒன்று நீல கலர், அடுத்தது சிவப்பும் வெள்ளையும் சேர்ந்த மாதிரி ஒரு மோட்டார் பைக்கு அந்த இருக்கு. ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி நானூறு ரூபா காசு கட்டி இந்த மோட்டார் பைக்கிற்கு கட்டி ஹெல்மெட் வந்து ஃப்ரீயா தராங்க. அதே போல இந்த பைக்கிலுக்குரிய பெட்ரோலும் இங்கு ஃப்ரீயாக அடித்து உங்களுக்காக வழங்கப்படுகிறது. கஸ்டமர் கம்ப்ளைண்ட் புக் அப்படின்னு சொல்லி எழுதி ஒரு புக் ஒன்று வச்சிருக்காங்க. உங்களுடைய மனக்குறைகளை இந்த புக்கில் வந்து நீங்க வந்து எழுதிட்டு போகலாம். வணக்கம், நான் தனுராஜ். நான் இப்போது களுவாஞ்சிக்குடியில ஓந்தாச்சி மடம் என்கின்ற இடத்துல பெட்ரோல் செட்டுக்கு அருகாமையில வந்து கடம்பன் மோட்டார்ஸ் என்கின்ற அந்த கடைக்கு தான் வந்திருக்கின்றேன். அந்த கடைக்கு என்னத்துக்காக வந்திருக்கின்றேன் என்று சொன்னால், நமக்கு தெரியும் இப்போது பல்வேறுபட்ட இடங்களில் பல்வேறுபட்ட மோட்டார் வெஹிக்கிள் கடைகள் இருந்தாலும் நமக்கு விரும்பிய மோட்டார் பைக்கிலை நாம் விரும்பிய விலைகளுக்கு பெற்றுக்கொள்வது பாரிய சிரமமாக இருக்கிறது. இதற்கு காரணம் மோட்டார் பைக் இறக்குமதி தடுக்கப்பட்டிருக்கிறது தான் இதற்கு காரணம். இந்த அடிப்படையில் கடம்பங்கடையில் புதிய பைக் இருக்கிறது. இந்த கடம்பங்கடையில் எவ்வாறு புதிய பைக் இருக்கின்றது, அந்த பைக்கிலை எவ்வாறு பெற்றுக்கொள்ளலாம், எந்த விலைக்கு எவ்வாறான டிஸ்கவுண்டில் பெற்றுக்கொள்ளலாம் என்பதனை உங்களுக்கு தெரியப்படுத்துவதற்காகத்தான் நான் இந்த காணொலியை எடுத்துக்கொண்டிருக்கின்றேன். வாருங்கள், அந்த கடைக்கு செல்வோம். எவ்வாறான மோட்டார் பைக் இருக்கின்றது என்பதனை பார்ப்போம். பாருங்க, கடம்பன் மோட்டார்ஸ் கடைக்குள்ள நுழைகின்ற நுழைவாய் இதுதான். பார்த்தா கடையை பார்த்தா தெரியும், ஆஹ் அழகாக நீட்டாக வைத்திருக்கின்றார்கள் கடையை. இந்த கடைக்குள்ள இருக்கின்ற மோட்டார் பைக்கில் பார்க்கின்ற போது ஒரே பிராண்டான மோட்டார் பைக்கில் தான் இருக்கு. குறிப்பாக அந்த பஜாஜ் என்கின்ற அந்த கம்பெனி மோட்டார் பைக் தான் இருக்கு. எங்க பார்த்தாலும் அந்த பஜாஜ் கம்பெனியினுடைய சிடி ஹண்ட்ரட் மோட்டார் பைக் தான் இருக்கிறது. நீங்க பார்த்தா தெரியும், இந்த கடையில வந்து வேற வேற மோட்டார்ஸ் பைக்குகள் வச்சிருக்கலாம். ஆனால் இப்பொழுது இந்த பஜாஜினுடைய சிடி ஹண்ட்ரட் அங்கு என்கின்ற அந்த மோட்டார் பைக்கில் மட்டும்தான் இருக்கிறது. இந்த மோட்டார் பைக்கிலுக்குரிய கலரை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று நீல கலர், ரெண்டு கலர் தான் இருக்கு. ஒன்று நீல கலர், அடுத்தது சிவப்பும் வெள்ளையும் சேர்ந்த மாதிரி ஒரு மோட்டார் பைக்கு அந்த இருக்கு. அந்த மோட்டார் பைக்கு இவ்வாறு ரெண்டு கலர் பொருந்திய மோட்டார் பைக்கிள் தான், ரெண்டு டிசைனில் தான் மோட்டார் பைக் இருக்கு. ஆனால் இதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்னன்னு சொன்னால், இந்த கடையில் வந்து இப்போதைக்கு இந்த பஜாஜினுடைய சிடி ஹண்ட்ரட் மோட்டார் பைக்கில் மாத்திரம்தான் இருக்கிறது. அனைத்தும் புது பைக்கில்.
இந்த மோட்டார் சைக்கிள் எவ்வளவு விலைக்கு விற்கப்படுகிறது என்பதனை நாம் அவர்களிடம் இந்த மோட்டார் பைக் கம்பெனி பொஸ்ஸிடம் கேட்பதை விட இந்த மோட்டார் பைக்கிலுக்குரிய விலைப்பட்டியலானது இங்கே எழுதி ஆஹ் தொங்க விடப்பட்டிருக்கிறது. நீங்க பார்த்தா தெரியும், இந்த மோட்டார் பைக்கிலுக்குரிய விலையானது ஆறு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி ஆஹ் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாயாக இந்த மோட்டார் பைக்கிலுக்குரிய விலையானது இவர்களால் வரையறுத்து இந்த மோட்டார் பைக்கில் கட்டி தொங்க விடப்பட்டிருக்கின்றது. அதே போல ஆஹ் இந்த மோட்டார் வெஹிக்கிளை நீங்கள் எடுக்கணுமெண்டா ஆறு லட்சம், இந்த குறிப்பிட்ட ஆறு லட்சம் தொகையானது கையில கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் ஆஹ் அப்படியும் கொடுக்காமல் லீசிங் செய்து இந்த பைக்கிள்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நீங்க இப்போது இந்த பைக்கிளை லீசிங்கில் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் லீசிங்கில் வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி நானூறு ரூபா காசு கட்டி இந்த மோட்டார் பைக்கிற்கு கட்டி நீங்க லீசிங் போட்டு உங்களோட வசதிக்கு ஏற்ற வகையில லீசிங் போட்டு இந்த மோட்டார் பைக்கிலை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே போல இவ்வாறான லீசிங்கை செய்கின்றவர்களுக்கு இந்த கடையினால் ஒரு டிஸ்கவுண்டும் வழங்கப்படுகிறது. அந்த வகையில இந்த மோட்டார் பைக்கிலுக்கு அறுபதாயிரம் ரூபாய் பணமானது டிஸ்கவுண்டாக இந்த மோட்டார்ஸ் கடையிலிருந்து உங்களுக்காக வழங்கப்படுகிறது. இவ்வாறான பல்வேறுபட்ட சலுகைகளின் ஊடாகத்தான் இவர்கள் இந்த மோட்டார் வெஹிக்கிளை இங்கு காட்சிப்படுத்தியிருக்கின்றார்கள். மேலதிகமாக இந்த கடம்பன் மோட்டார்ஸ் கடையிலே ஊடாக உங்களுக்கு எவ்வாறான சலுகைகள் வழங்கப்படுகிறது என்று சொன்னால், இந்த மோட்டார் வெஹிக்கிளை நீங்கள் வாங்க வருகின்ற போது ஒரு ஹெல்மெட் வந்து ஃப்ரீயா தாராங்க. அதே போல இந்த வெஹிக்கிளுக்குரிய பெட்ரோலும் இங்கு ஃப்ரீயாக அளித்து உங்களுக்காக வழங்கப்படுகிறது. இவ்வாறான சலுகைகளுடன் காட்சி அளிக்கின்ற இந்த பஜாஜ் சிடி ஹண்ட்ரட் மோட்டார் வெஹிக்கிளை நீங்கள் பெற விரும்பினால் இந்த கடையினை, அதாவது கடம்பன் கடையினை நீங்கள் தொடர்பு கொள்ள விரும்பினால் தொடர்பு இலக்கங்களாக தொலைபேசி இலக்கம் இங்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்பது ஐந்து எட்டு ஏழு எட்டு மூன்று ஒன்பது. அதே போல இன்னும் ஒரு தொலைபேசி இலக்கம் வழங்கப்பட்டிருக்கின்றது. சைபர் ஆறு அஞ்சு இரண்டு இரண்டு ஐந்து ஒன்று ஐந்து ஒன்பது பூஜ்ஜியம். இவ்வாறான இரண்டு தொலைபேசி இலக்கங்கள் கடம்பங்கடையில காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த டெலிபோன் நம்பருக்கு நீங்கள் அழைப்பினை மேற்கொண்டு ஆஹ் இங்கிருக்கின்ற மோட்டார் வெஹிக்கிளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆஹ் இப்ப நாம என்ன செய்ய போறோம்னு சொன்னா, இந்த மோட்டார் வெஹிக்கிளை வந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த மோட்டார் வெஹிக்கிளுடைய சத்தம் எவ்வாறு இருக்கின்றது என்பது தொடர்பாக உங்களுக்கு காண்பிக்க போகின்றேன். இந்த மோட்டார் வெஹிக்கிளை நாம ஸ்டார்ட் பண்ண வேணும்னா முதலாவது இந்த மோட்டார் வெஹிக்கிள் கடைக்குள் இருக்கின்ற மோட்டார் வெஹிக்கிள் உரிமையாளர்களிடம் அனுமதியினை பெற வேண்டும். அந்த அடிப்படையில தான் நாங்கள் இந்த அண்ணாவிடம் அனுமதியை பெற்றிருக்கின்றோம். அவரும் இந்த மோட்டார் வெஹிக்கிளை வந்து உங்களுக்காக ஸ்டார்ட் பண்ணி ஆஹ் எவ்வாறான கண்டிஷன்ல இருக்கின்றது என்பதனை உங்களுக்கு காண்பிக்க போகின்றார். இந்த அடிப்படையில தான் இப்போது நாங்க என்ன செய்ய போறோம்டா, மோட்டார் பைக் கீ எடுக்க போறோம்.
பாருங்க, இங்க இருக்கின்ற அனைத்து பைக்கிலுக்கும் உரிய கீயானது இங்க இருக்கு. ஆனா இந்த இப்ப இந்த பைக்கிலுக்குரிய கீ என்று இப்படி கண்டுபிடிப்பீங்க? இந்த
ஆ இந்த அதில் இருக்கு நம்பர், இந்த சைடு சைடோட நீங்கள் தூக்குன பைக் தான் கீ தான்.
ஆ இந்த இதுல எழுதி வச்சுக்கீங்கன்னு.
ஓ,
ஆஹா, இந்த பாத்தீங்கன்னா தெரியும், இந்த பைக்குக்குரிய கீயை மதிக்கிறதுக்காக இங்க மோட்டார் பைக்கில் ஒரு நம்பர் எழுதிருக்கு, அதே நம்பரை கீழே எழுதி ஆஹ் அதுல வந்து அப்படியே தொங்க விட்டு இருக்கின்றார்கள். இப்ப நாம வந்து இந்த மோட்டார் பைக்ல தான் ஸ்டார்ட் பண்ணி பார்க்க போறோம். நாங்கண்ணா இப்ப அந்த அண்ணா வந்து மோட்டார் பைக்ல வந்து ஸ்டார்ட் பண்ண போறாரு.
கட் பண்ணிட்டேன்.
சென்னை லோக்கல்ல கிடக்கா இல்லையே? ஆ ஸ்டார்ட்.
நீங்கள் சிக்னலில் போட்டு காட்டுங்க.
வேணா ரேஸ் ஆகி கொண்டு
நான் சோக்கில் ஓட்டிங்க.
இது பெட்ரோல் எவ்வளோ வரும்?
லிட்டருக்கு எண்பது விலை.
லிட்டருக்கு எண்பது. ம் இங்கே லீசிங்கெல்லாம் எப்படி நான் போட்டு கொடுக்கீங்க?
விரும்பின லீசிங் போடலாம்.
விரும்பின எங்க போட்டு கொடுக்கீங்க? உங்களோட கடையில் விடாங்க.
ஓ, கடையினூட இப்போ நீங்கள் விரும்பின லீசிங் கூட்டிகிட்டு வந்தால் நாங்கள் போடுவோம். நாங்கள் இப்போதைக்கு செய்கிறோம் எஸ்எட் லைன் ஆமான் செய்கிறோம் நாங்கள்.
ஓ, இதில் இப்போ வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் சொச்சம் கட்டுனா தான் லீசிங் செய்யலாம் இருக்கு. அதோட குறைய கட்டுனா லீசிங் செய்யலாம்.
அது கூட முறை தேவை.
அதான் அதான் கடைசி ப்ரைஸ்.
அதான் கடைசி, அதான் கடைசி.
ஆ ம் வந்து ஒரு லிட்டருக்கு எண்பது வேலை செய்யுது.
எண்பது விலை.
ஆ பார்த்தா தெரியும் உங்களுக்கு இந்த பைக்கில், அதாவது சிடி ஹண்ட்ரட் பைக்கில் எல்லாரும் விரும்புறதுக்கு என்ன காரணம்னா, இந்த பைக்கிலுக்கு வந்து பெட்ரோல் வந்து குறைய தான் பாவிக்கும். அதாவது நீண்ட தூரம் பயணம் செய்யலாம், அதே போல குறுகிய ஒரு கொஞ்சம் பெட்ரோல் தான் பத்தும். இந்த அடிப்படையில தான் இந்த பை பைக்கில் வந்து எல்லோரும் விரும்புவாங்க. இப்ப இந்த இந்த அண்ணாட்டை இந்த அதாவது கடம்பன் மோட்டார்ஸ் கடையில இருக்கிற இந்த அண்ணாட்டை வந்து இந்த மோட்டார் பைக் மட்டும்தானா நீங்க எடுத்து கொடுக்கீங்க அல்லது வேற பைக்கிலும் எடுத்து கொடுக்கீங்களா என்பது தொடர்பாக நாங்க இப்போது கேட்டறிய போகின்றோம். ஏன்னா இங்க வந்து நாங்க வந்து பார்த்த இடத்துல எல்லாம் வந்து ஒரே வகையான பைக்கு தான் இருக்கு. இப்ப சிடி ஹண்ட்ரட் பைக் மட்டும்தான் இருக்கு. நீங்க வேற பைக்கிலும் எடுத்து கொடுக்கீங்களா?
Discover one two five, one two five.
Discovery one two five ஆ சரி.
ஓ, அது பல்சர் என் ஒன் சிக்ஸ்டி ரெண்டு புதுசாக வந்துருக்கு. புதுசாக இப்போ தான் லான்ச் ஆனது, இந்த வருஷம் தான் லான்ச் ஆனது. அந்த பைக் இப்போதைக்கு புக்கிங்கில் இருக்கு.
ஆ இன்னும் வரல.
புக் வரல.
அப்ப புக் பண்ண அப்ப புக் பண்ணா நீங்க எடுத்து கொடுக்கீங்க.
ஓ, அடுத்து கொடுத்தோம்.
இப்ப புக் பண்றதுக்கு முன்பணமா கட்டணுமா?
இல்லை, இப்போதைக்கு ஃப்ரீ புக்கிங்.
முன்பணம் கொடுக்குது. ஆ இப்ப ஒரு ஆள் வந்து பைக்ல எடுக்க போறாங்கன்னா புக் பண்ணி போட்டு போறாங்க, நாங்க பைக் எடுக்க போறோம், இந்த பைக்ல எடுத்தாங்க, அவங்ககிட்ட இருந்து நீங்க பணத்தை வாங்காம இந்த நம்பிக்கையில நீங்க புக் பண்ணி
இப்போ அது கொஞ்சம் வார டேட் சொல்லலாம் அமெரிக்கா அந்த பல்சர் பைக் வேறு. அதனால தான் நாங்கள் இப்போ புக் பண்ணுறோம். காசு அட்வான்ஸ் காசு வாங்காமல் நாங்கள் அவங்களோட ஐசியை மட்டும் வாங்கி புக் பண்ணுறோம். நாங்கள் பைக் வந்தோடனே கஸ்டமருக்கு கால் எடுப்போம், இப்படி வந்துடுச்சு அந்த ஓ அவங்க ஓ பண்ணாங்கன்னா வந்து எடுக்கலாம், இல்லைன்னா நாங்கள் கேன்சல் பண்ணுவோம், புக்கிங் கேன்சல் பண்ணலாம்.
பைக் வந்துடும். பை அப்ப புக்கிங்கை கேன்சல் பண்ணா அந்த பைக்ல வந்து கம்பெனி எடுக்குமா இல்ல இங்கே கடையிலே?
இல்லை வேறு ஆட்கள் வேறு கஸ்டமர், ஓ வேறு கஸ்டமருக்கு கொடுக்கலாம்.
ஆ கடையிலே இருந்தா வேற கஸ்டமருக்கு கொடுக்கலாம். மோட்டார்களுக்கு பஞ்சமான எல்லாரும் கேட்டுருக்காங்க அப்படியா?
ஓ
இப்ப இந்த அண்ணா பேசினதை நீங்க கேட்டிருப்பீங்க. இதே போல பல்வேறுபட்ட வசதிகளை இந்த கடம்பன் மோட்டார் பைக் ஊடாக உங்களுக்காக இவர்கள் பெற்று தருகின்றார்கள். எனவே இந்த அண்ணா சொன்னது போல பல்சர் பைக், டிஸ்கவரி பைக், அதே போல பஜாஜ் உன்னுடைய இந்த பைக், இது போன்ற பல்வேறுபட்ட பைக்கிள்களை இந்த கடம்பன் கடையினூடாக எடுக்க முடியும். நீங்களும் இந்த கடையினை தொடர்பு கொள்வதற்கு நாங்கள் முன்ன உங்களுக்கு இந்த தொலைபேசி இலக்கத்தையும் வழங்கியிருந்தோம். அதே போல இந்த இடத்தை மீண்டும் ஒரு முறை சொல்கின்றோம். களுவாஞ்சிக்குடியில இருக்கின்ற ஓந்தாச்சி மடம் என்கின்ற அந்த இடத்தில் பெட்ரோல் செட்டுக்கு அருகாமையில தான் இந்த கடம்பன் கடையானது அமைந்திருக்கின்றது. எனவே கடம்பன் கடைக்கு வருகின்ற போது உங்களோட கையில் இருக்கின்ற அந்த பணத்தொகைக்கு ஏற்றவாறு மோட்டார் பைக்கிள்களை பெற்றுக்கொள்ள முடியும். நாம இந்த வீடியோல பார்த்திருந்தோம், பஜாஜ் பைக்கில் பார்த்திருந்தோம். அதே போல அந்த பஜாஜ் பைக்கிலுக்கு எவ்வளவு விலை பட்டியலிடப்பட்டிருக்கின்றது என்பது தொடர்பாக பார்த்திருந்தோம். அதே போல லீசிங் வசதியினை பார்த்திருந்தோம். மோட்டார் வெஹிக்கிளை வந்து ஸ்டார்ட் பண்ணியும் அந்த அதனுடைய கண்டிஷன் எவ்வாறு இருக்கின்றது என்பது தொடர்பாக பார்த்தோம். இதையும் தாண்டி இதற்கு மேல கஸ்டமருக்கு இன்னொரு ஒஃபர் இந்த கடையில் இருக்கு. என்னன்னு சொன்னா, உங்களுடைய மனக்குறைகளை பதிவிடக்கூடிய ஒரு புக் ஒன்று இந்த கடம்பன் மோட்டார்ஸ் கடையில வந்து இவர்கள் காட்சிப்படுத்தியிருக்கிறார்கள். அதாவது இந்த கடையில வந்து நீங்க மோட்டார் வெஹிக்கிளை வந்து வாங்கி சென்றதன் பிறகு அந்த மோட்டார் வெஹிக்கிள் பழுதடைஞ்சாவோ அல்லது வேற ஏதேனும் பிரச்சனையை உண்டு பண்ணினால் அதற்குரிய காரணம் என்ன என்பதனை நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுவதற்குரிய அல்லது இந்த மோட்டார்ஸ் கடையிலுடைய குற்றச்சாட்டினை பதிவிடுவதற்காக ஒரு புக் கொண்டு வச்சிருக்காங்க. அதுதான் கஸ்டமர் கம்ப்ளைண்ட் புக் என்று சொல்லி ஒரு புக் கொண்டு வச்சிருக்காங்க. இந்த வச்சிருக்காங்க, இதை பார்த்தா தெரியும், கஸ்டமர் கம்ப்ளைண்ட் புக் அப்படின்னு சொல்லி எழுதி ஒரு புக் கொண்டு வச்சிருக்காங்க. உங்களுடைய மனக்குறைகளை இந்த புக்கில் வந்து நீங்க வந்து எழுதிட்டு போகலாம். ஆனா ஒருத்தர் எழுதின மாதிரி தெரியல, நீங்க வந்து எழுதிட்டு போகலாம். அந்த அண்ணா சொல்றாரு, இதுவரை காலமும் அவர்கள் பைக்கில் வந்து கடையை ஆரம்பிச்சதுல இருந்து இதுவரை யாரும் அவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டையும் வச்சு இதுல வந்து எழுதலைன்னு சொல்றாரு. அதன் அடிப்படையில தான் இந்த புக் வந்து ஃப்ரீயா எம்டியா இருக்கு. உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனை வருகின்ற போது உங்களுடைய மனக்குறைகளை இந்த புக்குல எழுதி கம்ப்ளைண்ட் பண்ணலாம் என்பதனையும் நாங்கள் மேலதிகமாக உங்களுக்கு தெரியப்படுத்துகின்றோம். இவ்வாறான பல்வேறுபட்ட ஒவ்வொருகளினூடாகத்தான் இந்த கடம்பன் மோட்டோபஸ் கடையானது களுவாஞ்சூடியில வந்து காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றது. ஆஹ் களுவாஞ்சூடியில வந்து இதை தவிர பெரிய கடை ஒன்றும் இல்லை. ஒரு
பஜாஜ் இது மட்டும்தான்.
இது மட்டும்தான் இருக்கு. அதே போல களுவாஞ்சூடி களுவாஞ்சூடி நகரத்துல வந்து இதை தவிர இந்த மோட்டார் பைக் கடையை தவிர வேற எந்த ஒரு பெரிய கடையும் இல்லை. எனவே களுவாஞ்சூடியில நீங்க மோட்டார் பைக்கிலை பெற்றுக்கொள்ள விரும்பினால் நாட வேண்டிய ஒரே கடையாக இந்த கடம்பன் மோட்டார் பஸ் கடை தான் இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இத்துடன் நாங்கள் இந்த காணொலியை முடித்துக் கொள்கின்றோம். மீண்டும் இதே போல ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் நான் உங்கள் தனுராஜ். நன்றி, வணக்கம்.